Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே மாப்படுகை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் பொதுமக்கள் அடகு வைத்த நகைகளில் ரூபாய் ஒரு கோடி வரை மோசடி நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் எஸ் பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். துண்டு சீட்டில் நகைகளை மீண்டும் தருவதாக ஒப்புக்கொண்டு எழுதிய ஊழியரின் கடிதம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மாப்படுகை கிராமத்தில் மாப்படுகை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இயங்கி வருகிறது. கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கி வரும் இந்த வங்கியில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக உள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட கூட்டுறவு துறை இணை இயக்குநரின் கட்டுப்பாட்டில் இந்த வங்கி இயங்கி வருகிறது. வங்கியின் செயலாளராக அன்பரசன் என்பவர் பொறுப்பு வகித்து வருகிறார். இங்கு கிளர்க்காக பணிபுரியும் நித்யா என்பவர் வங்கியில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அடகு வைத்த நகைகளை வெளியில் மறு அடகு வைத்து மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இதுகுறித்து விவசாயிகள் புகார் மனு அளித்திருந்தனர். அதன்படி இந்த வங்கியில் பணிபுரியும் நித்யா, பாலகிருஷ்ணன் ஆகியோர் மீது சட்டப்பிரிவு எண்பத்தி ஒன்றின் படி தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். துறை ரீதியான விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவு மூலம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசாரணையில் நகைகளை அடகு வைத்து ஏமாந்த பதினேழு பேர் நேரில் ஆஜராகி தங்கள் விளக்கங்களை அளித்தனர். நகைகளை மீட்க செல்லும் பொழுது பாதி நகைகளை மட்டுமே தந்ததாகவும் பல மாதங்களாக மீதியுள்ள நகைகளை தருவதாக கூறி நித்யா அலைக்கழித்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தை வங்கியில் சேமித்து வைத்தவர்களுக்கு தங்கள் பணம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மூதாட்டி ஒருவர் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வைத்திருந்த நிலையில் பத்தாயிரம் மட்டுமே இருப்பு உள்ளது. இவரும் தனது புகாரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தெரிவித்துள்ளார். இதேபோல் போலியாக விவசாய கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கடன் வாங்கி கடனை திருப்பி செலுத்திய அவர்களுக்கு பணம் வங்கியில் கட்டப்படாமல் மோசடி நடைபெற்றுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதுவரை எழுபத்தி ஐந்து சவரனுக்கு மேல் அடகு வைத்த நகைகள் காணவில்லை என புகார் எழுந்துள்ளது. கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் ராஜேந்திரன் என்பவருக்கு மூன்று சவரன் தங்க நகையை ஒரு சில நாட்களில் திருப்பி அளிப்பதாக நித்யா அலுவலக முத்திரையுடன் கையெழுத்திட்டு பேப்பரில் எழுதி கொடுத்துள்ள புகைப்படம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக விசாரணைகளை விரைந்து முடித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நகைகளை பெற்றுத்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.